ஆண்டவர் இந்த நாட்களுக்காக உங்களோடு கூட பேசும்படியாக எனக்கு காண்பித்த வார்த்தைகள் ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 29வது வசனத்திலிருந்து 39வது வசனம் வரை இந்த 3 நாட்களும் தியானிக்கிறதற்கு ஆண்டவர் என்னை உயிர்ப்பித்து வார்த்தைகளின் காரியங்களை புரிந்து கொள்ளும்படியாக எனக்கு போதித்தார். ஆண்டவர் எனக்கு போதித்ததை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கவனியுங்கள். இன்றைக்கு வீட்டிலே போய் சாப்பிடுவதற்கு முன்னதாக குடும்பமாக தயவு செய்து இந்த 11 வசனங்களையும் வாசித்து விட்டு நீங்கள் சாப்பிடும்படியாக நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கிறேன். தயவு செய்து செய்யும்படியாக கேட்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 29வது வசனத்தில் இருந்து 39வது வசனத்தினுடைய சில காரியங்களை மாத்திரம் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு வசனத்தை முதலாவது வாசிக்கலாம், 30வது வசனத்தை வாசிக்கலாம்.
எவர்களை முன்குறித்தாரோ,
எவர்களை முன்குறித்தாரோ
அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
எவர்களை அழைத்தாரோ, அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
எவர்களை நீதிமான்களாக்கினாரோ,
எவர்களை நீதிமான்களாக்கினாரோ
அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே வேதம் மறக்கப்பட்டது மாத்திரமல்ல, வேத வார்த்தைகள் திரிக்கப்பட்டு தங்களுக்கு சாதகமானவைகளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அதனால் சில காரியங்கள் திருச்சபைக்குள்ளேயும் வெளியேயும் ஏராளமாய் தாராளமாய் வெள்ளம் போல் புரண்டு கொண்டிருக்கிறதை பழமைவாதிகளாகிய நாங்கள் அல்லது என்னை போன்ற மனதுடையவர்கள் கண்டு புழுங்க ஆரம்பித்திருக்கிறோம். 3 நாட்களுக்கு முன்னதாக வேலூரில் வசிக்கிற சகோதரன் ஸ்டான்லியோடு கூட நான் பேசிக் கொண்டிருந்தேன். அவருடைய வீட்டிலே சென்று அவர்களும் அதே ஆதங்கத்தை தான் சொன்னார்கள். என்னை அகஸ்டின் என்று சொல்வார்கள். அகஸ்டின், என்ன நடக்கிறது? நாம் கண்ட எழுப்புதல் எங்கே? 65வது ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 80வது ஆண்டு வரை நடைபெற்ற அந்த காரியங்கள் எங்கே என்று அவர்கள் என்னோடு கூட தன்னுடைய பாரத்தை பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் சபையின் சரித்திரத்தை கொஞ்சம் திரும்பி பார்த்தால் இந்த நாட்களிலே 1965வது வருடத்தில் இருந்து 1980வது ஆண்டு வரை நம்முடைய தமிழகத்திலையும் தேசத்திலையும் நடந்த காரியங்களை பார்த்தால் ஒரு நம்மை அறியாத இனம் தெரியாத ஒரு எழுப்புதல் அலை புறப்பட்டு பட்டணங்களிலே கிராமங்களிலே ஊடுருவி பாய்ந்ததினால் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிற சில மிஷனரி ஸ்தாபனங்கள் எழும்பிற்று.
அது நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவாய் இருந்தாலும் சரி, அல்லது IEM என்று சொல்கிற இந்திய அருட்பணி இயக்கமாய் இருந்தாலும் சரி, அல்லது பிளஸட் யூத் மிஷன் என்று சொல்கிற ஆசீர்வாத இளைஞர் முழக்கமாய் இருந்தாலும் சரி, என்னை போன்று ஒரு மிஷினரி சங்கமாக அல்ல, ஒரு மனிதன் போய் பின்னதாக மிஷினரி சங்கமான ஜெம்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது IMSக்கு உயிர் கொடுத்த அல்லது NMSக்கு உயிர் கொடுத்த நாட்களாக இருந்தாலும் சரி, அல்லது போஸ் மெய்யப்பன் அவர்களால் நடத்தப்பட்ட சர்ச் குரோத் மிஷனரி மூவ்மெண்டாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து ஞானராஜ் அவர்களால் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்தியன் சர்ச் குரோத் மூவ்மெண்டாக இருந்தாலும் சரி, அவைகளெல்லாம் அந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டவைகளே. ஆண்டவர் உபயோகப்படுத்தின பெரிய பெரிய தலைவர்களை தமிழகம் இந்த உலகத்துக்கே தந்தது சவால் விடும்படியாக. அவர்களுடைய கூக்குரல் எல்லாம் ஒன்றாகத்தான் இருந்தது. அதை நீங்கள் ஒருவேளை இந்த நாட்களிலே மறந்திருக்கலாம். இந்த தலைமுறைக்கு அதை குறித்து அதிக அறிவும் இல்லாமல் இருக்கலாம். சில காரியங்களை மாத்திரம் சொல்கிறேன். அந்த எழுப்புதலின் நாட்களிலே நான் ஒரு கூட்டத்திலே போய் ரட்சிக்கப்படவில்லை. என் அறையிலே தேவன் என்னை சந்தித்தார். சென்னை பட்டணத்திலே நல்ல கம்பெனியிலே நல்ல வேலை செய்து கொண்டிருந்த என்னை தேவன் தேடி வந்து சந்தித்தார். அந்த நாளிலே எங்களுக்கு யாரும் பைபிளை வாசி என்று சொன்னதே இல்லை. ஆனால் மணிக்கணக்காக உட்கார்ந்து வாசித்தோம். யாரும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை. ஜெபிக்க வாருங்கள் என்று அறைகூவல் விழித்தவர்களும் அல்ல. ஆனால் ஆட்டு படுகைகளிலே, மலை உச்சியிலே, சென்னையினுடைய கடற்கரையிலே அழுது கலங்கினோம். எங்கள் கண்ணீரை எங்களாலே அடக்க முடியவில்லை. வாலிபர்கள் அப்பொழுது நாங்கள் உலகத்தின் இழுப்பு எங்களை பிடித்து இழுக்க முடியவில்லை. சென்னை நகரத்தின் மாயங்கள் எங்களை அடக்கி வைக்க முடியவில்லை. இப்படி ஊழியம் செய்ய என்று கற்றுக் கொடுக்கிறவரும் இல்லை, சொன்னவர்களும் இல்லை. ஆனால் தெருக்களிலே அதிகாலையிலே பிரசங்கங்களையும் வார்த்தைகளை சொல்கிற காரியத்தை செய்து வந்தார். அதை தான் தூத்துக்குடி பட்டணமும் கண்டதென்று பழைய ஆட்களை கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்லுவார்கள். ஸ்பான்டேனியஸாக தானாக மனும வந்து செயல்படுகிற ஒரு கூட்டத்தை அந்த சைலண்ட் ரிவைவல் என்று சொல்லுவேன், அண்டர் கரண்ட் ரிவைவல் என்று சொல்லுவேன். கீழ் மட்டத்தில் காணப்பட்ட ஒரு எழுப்புதல் செய்தது என்பதை நீங்களும் நான் அறிந்து வேண்டும். இங்கிலாந்து தேசத்திலே 1903 4 3 வருடங்கள் மாத்திரமும் எவன் ரபார்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனிதனால் ஒரு எழுப்புதல் பொறி விழுந்தது. அதை தொடர்ந்து இங்கிலாந்து தேசத்தில் இன்னொரு சின்ன மனிதன், உலகமறியாத ஒரு மனிதன், ஜார்ஜ் ஜெஃப்ரே என்கிறவர் அவர் எழும்பி எவான் ராபர்ட்ஸ் சபைக்குள்ளே கிரியை செய்தார். இவரோ வெளியே வந்து அந்த தீயை பற்ற வச்சதினால் ஆங்காங்கே சபைகளை உருவாக்கினார். அதற்கு பேர் எலிம் மிஷனரி சர்ச்சஸ். கவனிங்கள் நான் சொல்கிறதை, இவைகள் மற்றவர்கள் சொல்ல மாட்டார்கள், இது நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த சபைகளை ஜார்ஜ் ஜெஃப்ரே உண்டாக்கின போது முதலாவது 1904வது வருடத்தின் இறுதியிலே, 2 ஆண்டுகள் தான் ஆயிருந்தது, தீப்பிடித்து எழுப்புதல் தீப்பிடித்து இங்கிலாந்தின் ஒரு மூலையில, வேல்ஸ் தேசத்தினுடைய மூலையிலே பற்றி கொண்டிருந்த அந்த தீ சபைகள் உண்டாகிறதுக்கு ஆரம்பித்திருக்க நிலையில முதலாவது மிஷனரியாக ஒரு பெண் இந்திய தேசத்திலே வந்து மும்பையிலே கால் பதித்தாள். A girl, single girl, came all the way from England, sent by the church. சபைத்தான் அவளை ஜெபித்து அனுப்பிட்டது. தேவன் என்னை இந்தியாவுக்கு அனுப்பினார். மகாராஷ்டிராவில் வந்து ஊழியத்தை ஆரம்பித்து அவள் கண்டது ஒன்றும் இல்லைதான். ஆனால் எழுப்புதல் தீ வந்தால் மிஷினரிகள் எழும்பித்தான் அவர்கள் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த தீ பரவி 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 ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி என்று சொல்வார்களே, நார்வேயிலே, ஸ்வீடனிலே, பின்லாந்திலே, அது ரஷ்யாவினுடைய வடக்கு எல்லையாம் சைபீரியாவிலே பற்றி பிடித்தது. இன்றைக்கும் நான் உங்களை பார்த்து சொல்ல முடியும், சைபீரியா தேசத்துக்கு பல முறை ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கும் அங்கே இருக்கிற பாஸ்டர்களுக்கு செமினார் நடத்துவதற்கும் ஆண்டவர் என்னை கொண்டு போனார். இன்றைக்கும் அந்த ஜெர்மானிய ரஷ்யன்கள், ஆனால் ஜெர்மானியர்கள் ஸ்டாலின் காலத்திலே ஜெர்மனியில் இருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு அந்த இடத்திற்கு போன அவர்கள் ரஷ்ய மொழியை கற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஜெர்மனியர்கள் இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த போது அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். ஜெர்மன் தேசத்துக்கு வந்தார்கள். ஜெர்மன் தேசத்தினுடைய பாரம்பரியமோ அங்கே உள்ள சபையினுடைய குளிர்ந்த நிலை அவர்களை பாதிக்கவில்லை. இன்றைக்கும் அவருடைய சபைகளில் எல்லாம் ஜெர்மனியிலே நான் பேசி இருக்கிறேன். எந்த சர்ச்சிலும் 700 பேர் 800 பேரை குறைந்து இல்லை. சபை ஆரம்பிப்பது 8 மணிக்கென்றால் 6:30 மணிக்கே வந்து விடுவார்கள், அல்லது 7:30 மணிக்கு பிந்தி யாரும் வரமாட்டார்கள். வந்து முழு சபையும் முழங்காலில் நிற்கும், முக்காடு போட்டிருக்கும், பாடிக்கொண்டே ஜெபித்துக் கொண்டே அவர்கள் ஆராதனைக்குள் பிரவேசிக்கிறது என் கண்கள் கண்டிருக்கிறது.
இன்றைக்கும் நடந்ததில்லை, இன்றைக்கும் அதிலே தொடப்பட்டவர்கள் என்னோடு கூட பீகாரில் இருக்கிறார்கள். You can come and see those Germans, but Russian speaking Germans working with us. அன்றைக்கு எவன் ராபர்ட்ஸ் ஆரம்பித்த அந்த தீ, அதை தொடர்ச்சியாக வந்த தீ பரவி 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 சைபீரியாவுக்கு போய் சிறையாக அடிமைகளாக நடத்தப்பட்ட அவர்களை தொட்டபோது அவர்களுக்குள்ள உண்டான வேகம் இன்னமும் குறையவில்லை என்று நான் தைரியமாக சொல்வேன். என்னோடு கூட வந்தீர்கள் என்றால் ஒரு ஜெர்மன் கப்பிள் பிசினஸ் விசா எடுத்து பெரிய இன்ஜினியர், ஆட்டோமொபைலிலே he is கைதேர்ந்த engineer. He came with his wife and one child. கவனிங்கள், ஒரு பிள்ளையோடு கூட வந்தார். இந்திய அரசாங்கம் அவருக்கு 5 வருடங்கள் அவருக்கு விசா தந்தது. தன்னுடைய ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பினதினாலே எங்களோடு இணைந்து கொண்டார். அவர் எங்கள் பாலிடெக்னிக்கில் இலவசமாக வந்து படித்துக் கொடுக்கிறார். கூடவே இங்கே இருக்கிற அநேக கம்பெனிகளுக்கு அவருக்கு ஒரு கன்சல்டன்ட். அப்படி இருக்கும்போது இரண்டாவது குழந்தை சென்னையிலே பிறந்தது. மூன்றாவது குழந்தை நாங்கள் இருக்கிற எங்கள் ஆஸ்பத்திரியிலே பிறந்தது. அதற்கு நான்காவது குழந்தை கல்கத்தாவிலே பிறந்தது. அந்த இரண்டாவது பிள்ளையை கேட்டால் சொல்வார், I am a product of Zechariah என்று சொல்வாள். நான் சிக்கரியாவினுடைய செல்வம் என்று சொல்வாள். கவனியுங்கள், அவர்கள் வரும்போது அது ஜூலை மாதம். எங்களுடைய வெயில் 52 டிகிரியும் தொட்டு விட்டு வந்திருந்தது. 47 டிகிரி சாதாரணமாக இருந்தது. நான் சொன்னேன், அவருடைய பெயர் Rudy. Rudy, don't come now, you have got little children, don't come now. சொன்ன, ஜெபக்குமார், நீ சாகலையே, 47 டிகிரியில நீ சவுத் இந்தியால இருந்து வந்து நீ சாகலையே, ஜெர்மனியர்களாகிய நாங்கள் உங்களை காட்டிலும் நல்ல சாப்பாடு சாப்பிட்றவங்க, நாங்கள் உயிரோடு இருக்கோமா என்று அங்கே வந்தபோது அவருடைய பிள்ளைகளுடைய முகமெல்லாம் வெந்து புண்களாயிற்று. நான் அந்த குட்டி பிள்ளையை கேட்டேன், அம்மா நீ ஜெர்மனிக்கு போகணுமா, ரொம்ப சூடா இருக்குல்லடா. அவன் என்ன சொன்னா தெரியுமா? The first girl, she was only 5, 5 வரை எழுதான். அவள் சொன்னால் என்ன சொன்னா தெரியுமா? Uncle, this is heaven when God calls. தேவன் அழைப்பார்னால் அதுதான் யா பரிசுத்த பூமி, அதுதான் சொர்க்கம். இன்றைக்கு அவர்கள் வேலை செய்கிறார்கள். இன்றைக்கு அந்த குடும்பம் மழையிலேயும் குளிரிலேயும் ஏன் வெயிலிலேயும் அங்கேயே தங்கியிருக்கார். They don't go for a summer holidays. அப்படி இருக்கிற அவர் ஒரு நாளில மோட்டார் சைக்கிளில் வரும்போது ஒரு டிராக்டர் அவரை தட்டி விட்டதுனால முகம் குப்புற விழுந்தார். ஹெல்மெட் கலண்டு ஓடிடுச்சு. அவருடைய முகங்கள் நொறுங்கி போன.
சென்னைக்கு அனுப்பி வைத்தோம். சென்னையில் ஏதோ ஒட்டு போட்டு அனுப்பிவிட்டார்கள். அங்கே வந்தபோது அவருடைய மனைவி பார்க்கிறாள், அவருக்கு மூளை சரியாக வேலை செய்யாது போல தெரிகிறது. அவள் நினைக்கிறாள், இவன் இப்படி கோபப்பட மாட்டான், ஏன் கோபப்படுகிறான் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். கவனியுங்கள். ஆனால் ஆகையினாலே அவருக்கு ஏதோ கோளாறு உண்டு நாங்கள் கண்டுபிடித்து, எங்களுடைய ஆஸ்பத்திரியிலே அதற்கு வசதிகள் இல்லாதனாலே, சென்னைக்காரர்களும் அதற்கு உதவி செய்யாதனாலே அவரை வலுக்கட்டாயமாக ஜெர்மனிக்கு அனுப்பினோம். ஜெர்மனியில் அவரை சோதித்து பார்த்து சொன்னார்கள், உன் முகம் முழு முகத்தினுடைய எலும்பு நொறுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி 6 மாதங்கள் அவருக்கு பலவிதமான ஆபரேஷன் செய்து சரியாக்கி, நீ வாழ்நாள் முழுவதும் வேலையே செய்யக்கூடாது என்று டாக்டர்கள் சர்டிபிகேட் கொடுத்தார்கள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? Doctor, you believe the medicine, I believe the great God, my Jesus. He called me. என்னை இந்தியாவுக்கு போய் என்று அழைத்தார். இன்றைக்கும் லிசன் சார், அவர் எங்களுடைய ஐஜி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் இடத்துல போய் கையெழுத்து வாங்க வேண்டும், இவரை அனுமதிக்கலாம் என்று. அந்த ஐஜி என்ன சொன்னார் தெரியுமா? We need German technology and German education for our children. எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜெர்மனியார்கள் கற்றுக் கொடுக்கிற அந்த டெக்னிக்கல் நாலேஜ் வேண்டும். எங்கள் பிள்ளைகள் அறிவு படைத்த இன்ஜினியர்களாக வேண்டும். நீ சொல்லிக் கொடுக்க போற, because your certificate says you are one of the best engineers of Germany. We need, but I give visa at the cost of my soul. எங்க சோலை அடகு வச்சு தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீ வந்து வாழ்ந்தாலே ஜனங்கள் இயேசுவை பின்பற்றி விடுவார்கள். கரங்களை தட்டி ஆண்டவர் மயப்படுத்தலாமா? நல்லா கவனிங்க. வேறு விதமான பிரசங்கத்தை கேட்டு நமக்கு இதெல்லாம் என்னடா சொல்றாரு, நான் என்ன சொல்ல வருகிறேன்னு சொல்றேன். அன்றைக்கு எவன்ஸ் ராபர்ட் போட்ட தீ பரவி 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 சைபீரியாவை தொட்டது, மங்கோலியாவை தொட்டது, மியான்மாரை தொட்டது, நாகாலாந்தை தொட்டது, ஒரிசாவை தொட்டது. அந்த தீ தான் தமிழகத்துக்கு வந்தது. If you see the chronicles, அதனுடைய அட்டவணையை, நாள் அட்டவணை பார்த்தால் தமிழகத்திலே இந்த அண்டர் கரண்ட் என்று சொல்கிறேனே, 1965 ஆரம்பித்த அந்த தீ அன்றைக்கு 1903 வேல்ஸ் தேசத்திலே முழங்காலில் நின்ற ஒரு மனிதனால் உண்டாயிற்று. பக்கத்தில் வந்து கையப்படி சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்லல.
ஏன்னா நமக்கு எழுப்புதலை பற்றி வேறு விதமான அரிய ஐடியா. எழுப்புதல் வந்து அப்படியே கொட்டோ கொட்டுன்னு பணம் கொட்டும். கேஜ்ரிவாலை பார்த்து கேளுங்கள், அவன் சொல்வான் லட்சுமி படத்தையும் கணபதி படத்தையும் ரூபாய் நோட்டில் அடித்தா இந்தியா கொட்டோ கொட்டும் என்று. எந்த ஐடிஐயில் அதை சொல்லி கொடுத்தார்களோ எனக்கு தெரியாது. Listen sir, listen. நம்ம ஒன்றும் குறை, பக்கத்தில் உங்கள் கையை பிடிச்சி சொல்லுங்க, நம்ம ஒன்றும் குறைஞ்ச திங்கள் யோசிக்கலை. எழுப்புதல் வந்து நான் அப்படியே செழிப்பு தான், தேனும் பாலும் ஓடுகிற தேசம் வந்துடும். இப்படி தவறாய் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.